அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. தை 22 செவ்வாய்க்கிழமை, பிப்ரவரி 4. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து செய்யார் ரூட்டில் போனீங்கன்னா மாமண்டூர் அடுத்த ஸ்டாப்பிங்கே மாம்பாக்கம். மாம்பாக்கம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுனைப்பட்டு. சுனைப்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவை கூட்டு ரோட்லேருந்து காஞ்சிபுரம் ரூட்டில் போனீங்கன்னா ராந்தம், ராந்தத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா சுனைப்பட்டு என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுப்பாளையம் மணிக்கார் கொட்டா. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வேலூர் ரூட்டில் கண்ணமங்கலத்துக்கு முன்னாடியே புதுப்பாளையம் மணிக்கார் கொட்டா என்ற இடத்தில் இன்று இரவு வன்னிய புராணம் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றத்தினால் வன்னிய புராணம் நாடகம் நடைபெறும். அதாவது 100 கும்பாபிஷேகத்தில் கலந்தது ஒன்று தான். நமது வன்னிய புராண கதையை ஒரு இரவு கண்ணு மூச்சி வன்னியரோட ஆசி பெற்றீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க, தொழில் இல்லாதவங்க மற்றும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை அனைத்தும் நீங்கும். ஆகையால் அனைத்து ரசிகர்களும் பக்தர்களும் இந்த நாடகத்தை கண்டு கழிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் டி. ஆனந்தன், நாடக அமைப்பாளர், ஆரணி. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.